நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
வீட்டு வாசலில் ஒரு நபர் நாற்காலியில் அமர்ந்தபடி இருக்கிறார். அப்போது திடீரென அவரை நோக்கி சீறிப்பாய்ந்து ஓடி வந்த புலி அவரது கழுத்தில் கடித்து கதறி துடிக்க துடிக்க இழுத்துச் சென்ற சிசிடிவி காட்சி சமூக ஊடகங்களில் பரவி பெரும் பதைபதைப்பை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்து ஒன்றாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி இரண்டு மணியளவில் புலி அந்த நபரை கடித்து இழுத்துச் சென்றதாக அந்த வீடியோ வைரலாகி வந்தது. மகாராஷ்டிர மாநிலம் சந்திராபூரில் உள்ள பிரம்மபுரியில் உள்ள ஒரு வன விருந்தினர் மாளிகைக்குள் நடந்த ஒரு சம்பவத்தை காட்டும் சிசிடிவி காட்சிகள் என கூறி சமூக ஊடகங்களில் இந்த வீடியோ பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பார்த்த பொதுமக்கள் மத்தியில் பேரச்சம் தொற்றிக் கொண்டது. இந்த நிலையில் இந்த சிசிடிவி காட்சி போலியானது என்றும் இது ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு உருவாக்கப்பட்டது என்றும் பிஐபி எனப்படும் press information bureau fact check செய்து தகவல் வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற ஏஐயால் உருவாக்கப்பட்ட வீடியோக்களை தவறாக வழிநடத்துவது பொதுமக்களிடையே தேவையற்ற பீதியை ஏற்படுத்தும். சரிபார்க்கப்படாத வீடியோக்களை நம்பவோ அல்லது பகிரவோ வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தகவல்களை நம்புவதற்கு அல்லது பகிர்வதற்கு முன்பு எப்போதும் அதிகாரப்பூர்வ மற்றும் நம்பகமான ஆதாரங்கள் மூலம் சரிபார்க்குமாறும் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தவரை சீறிப்பாய்ந்து இழுத்துச் சென்ற பதை பதைக்க வைக்கும் போலியான வீடியோவின் பார்ட் டூ வெளியாகியுள்ளது. இதை பார்ப்பவர்களின் இதயத்தை உருக வைக்கும் அளவுக்கு ஏஐ டெக்னாலஜி மூலம் போலியாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது புலி பார்ட் டூவில் ஏற்கனவே பார்ட் ஒன்னில் கழுத்தில் கவ்வி இழுத்துச் சென்ற நபரை மீண்டும் கவ்வியபடி கொண்டு வந்து அதே இடத்தில் அவர் அமர்ந்திருந்த நாற்காலிக்கு அருகிலேயே உயிருடன் விடுகிறது. அவருக்கு வலிக்குமென நாற்காலியை நகர்த்துகிறது புலி. அது மட்டுமல்ல, புலி அவரது காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு மட்டும்தான் கேட்கவில்லை. பதிலுக்கு அந்த நபர் புலியை தூக்கி வைத்துக் கொண்டு not only tiger, all animals liking me என கூறிக்கொண்டே அந்த புலிக்கு புளியோதரையை மட்டும்தான் ஊட்டவில்லை. அந்த அளவுக்கு அவரை அன்போடு அரவணைத்த புலி அவரை ஆஸ்வாசப்படுத்த அருகில் கிடந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்து குடிக்க வைத்துவிட்டு செல்கிறது. டாட்டா காண்பிப்பது வீடியோவில் மிஸ்ஸிங். இப்படி ஒரு பாச போராட்டமா என்கிற அளவுக்கு ஏஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட இந்த சிசிடிவி காட்சி போலியானது என்பதை மக்களுக்கு தெரிவிக்க அதே தேதி நேரத்தை காட்டும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது.
இதனால் புலி ஒருவரின் கழுத்தை கவ்விச் சென்ற வீடியோ போலியாக உருவாக்கப்பட்டது என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ள வீடியோவை பார்க்கும் நெட்டிசன்கள் ஜெயிலர் பட வில்லன் போல இது ஃபேக்கு என உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். சிங்கம் ஒன், சிங்கம் டூ வெளியானது போல புலி பார்ட் டூ வெளியான பிறகுதான் பலரும் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் புலி குறித்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பொய்யானவை என நினைத்து அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.